Samugam நேயர்களுக்கு வணக்கம். நேற்றைய தினம் தேசிய மக்கள் சக்தியினுடைய அமைச்சரவை பதவியேற்றிருந்தது. இந்த அமைச்சரவையை கண்காணிப்பதற்கு இப்பொழுது ஒரு குழு நியமிக்கப்பட்டிருக்கின்றது. அதுபோல அமைச்சரவையினுடைய முதலாவது கூட்டம் இன்றைய தினம் இடம்பெற்றிருக்கின்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க IMF உறுப்பினர்களை சந்தித்திருக்கின்றார். இந்த அமைச்சரவை பதவியேற்று ஒரு சில மணித்தியாலங்களில் ஒரு அதிரடி நடவடிக்கை வடமாகாணத்திலே இடம்பெற்றிருக்கின்றது. இராணுவ முகாம் ஒன்று இப்பொழுது கைவிடப்பட்டிருக்கின்றது. அதே போல புதிதாக பல்வேறு பாராளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்திற்கு செல்லவிருக்கின்ற நிலையில் அவர்களுக்கு தேவையான தகவல் சாளரம் ஒன்று அமைக்கப்பட்டிருப்பதாக, பாராளுமன்றத்திலே அமைக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. இது தொடர்பான விரிவான செய்திகளைத்தான் இந்த தொகுப்பிலே பார்க்க போகின்றோம். பதவியேற்றிருக்கின்ற தேசிய மக்கள் சக்தியின் அமைச்சரவை எப்படி செயற்பட போகின்றது, எவ்வாறான முடிவுகளை எடுக்கப் போகின்றது, ஊழல் தொடர்பாக எவ்வாறான செயற்பாடுகளை அமுல்படுத்தப் போகின்றது, இதுவரையான அரசாங்கங்கள் மற்றும் அமைச்சரவைகள் மீது பல்வேறு ஊழல் குற்றச்சாட்டுகள் இருந்திருக்கின்றன. ஆகவே இந்த அமைச்சரவை எப்படி இந்த ஊழல் என்கின்ற விடயத்திலிருந்து தங்களை பாதுகாத்து கொண்டு ஒரு தூய்மைவாத போக்கோடு முன்னேறப் போகின்றார்கள் என்கின்ற எதிர்பார்ப்பு பரவலாக இருக்கின்றது. இதற்கு மத்தியில் தற்பொழுது இந்த பதவியேற்றிருக்கின்ற அமைச்சரவை தொடர்பாக ஒரு செய்தி வெளியாக இருக்கின்றது. தேசிய மக்கள் சக்தியினுடைய புதிய அமைச்சரவையை கண்காணிப்பதற்கு விசேட உயர்குழு ஒன்று நியமிக்கப்பட இருக்கின்றது என்கின்ற தகவல் வெளியாகி இருக்கின்றது. 10 பேரை கொண்டதாக இந்த குழு நியமிக்கப்படவிருப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தான் தற்பொழுது இந்த தகவலை தெரிவித்திருக்கின்றார். அமைச்சரவையினுடைய அனைத்து திட்டங்கள் மற்றும் விலை மனு கோரல்கள் தொடர்பிலே இந்த குழு கண்காணிப்பு நடத்த இருக்கின்றது என்றும் தெரிய வந்திருக்கின்றது. அதுதான் முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அந்த விலை மனு கோரல்கள் தொடர்பிலே மிகவும் அவதானம் செலுத்தப்படுகின்றது. ஏனென்றால் ஊழல் நடப்பதற்கான வாய்ப்புகள் அங்கேதான் அதிகமாக இருக்கின்றன. ஆகையினால் இந்த குழு ஊழலை தடுக்கின்ற விதமாகத்தான் அமைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த குழுவினுடைய நோக்கம் ஊழல் மோசடிகள் இடம்பெறுவதை தடுத்து நிறுத்தும் நோக்கில் இந்த நடவடிக்கை எடுக்கப்படவிருக்கின்றது. இந்த விசேட குழு அமைச்சரவையின் அனைத்து நடவடிக்கைகளையும் கண்காணிக்கும் நோக்கில் உருவாக்கப்பட இருப்பதாக அரசாங்க தரப்பினுடைய தகவல்கள் தெரிவிக்கின்றன. அந்த ஊழல் சம்பந்தமாக இந்த அரசாங்கத்தின் மீது இருக்கக்கூடிய அந்த எதிர்பார்ப்பு மற்றும் நம்பிக்கை, அது தொடர்பாக எவ்வாறான நடவடிக்கைகளை எல்லாம் எடுக்க முடியுமோ அவ்வாறான நடவடிக்கைகளை எடுப்பதற்கு தேசிய மக்கள் சக்தி தயாராக இருக்கின்றது என்பதற்கான ஒரு அடித்தளமாக அல்லது ஒரு ஆரம்ப சமிக்ஞையாக இந்த விடயத்தினை எடுத்துக்கொள்ளலாம். அதே போன்று பதவியேற்றிருக்கின்ற அமைச்சரவையினுடைய முதலாவது அமைச்சரவை கூட்டம் இன்றைய தினம் இடம்பெற்றிருக்கின்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இந்த கூட்டம் இடம்பெற்றிருக்கின்றது. 22 அமைச்சர்கள் அடங்கிய புதிய அமைச்சரவையில் இந்த கூட்டம் இடம்பெற்றிருக்கின்றது. அதற்கமைய நாங்கள் ஏற்கனவே நேற்றைய தினம் செய்திகளிலே பார்த்திருக்கின்றோம். புதிய அமைச்சர்களும் அவர்களுக்கான அமைச்சரவைகளும் ஒதுக்கப்பட்டிருக்கின்றன. யார் யார் எந்தெந்த அமைச்சு பதவிகளை ஏற்றிருக்கின்றார்கள் என்பது குறித்தான செய்திகள் விவரங்கள் நேற்றைய தினம் வெளியாகி இருந்தன.
தற்பொழுது இந்த புதிய அரசாங்கத்தினுடைய பிரதி அமைச்சர்கள் நாளை மறுதினம் சத்திய பிரமாணம் செய்து கொள்ள இருக்கின்றார்கள் என்கின்ற ஒரு புதிய தகவல் கிடைத்திருக்கின்றது. எவ்வாறு இருப்பினும் இந்த பிரதி அமைச்சர்களினுடைய எண்ணிக்கை தொடர்பில் இதுவரை இறுதி தீர்மானம் எடுக்கப்படவில்லை என்கின்ற செய்தி வெளியாகி இருக்கின்றது. ஆகவே இந்த நிலைமையில் தான் இந்த தேசிய மக்கள் சக்தியினுடைய புதிய அமைச்சரவையை கண்காணிப்பதற்கு அந்த 10 பேர் கொண்ட விசேட குழு ஒன்று நியமிக்கப்பட்டிருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கின்றது. இதேவேளை இந்த அனுரகுமார திசாநாயக்கவினுடைய அமைச்சரவையிலே ஒரு முஸ்லிம் அமைச்சர் ஒருவர் நியமிக்கப்படாமை குறித்து இப்பொழுது விமர்சனங்கள் எழுந்திருக்கின்றன. அது தொடர்பாக செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. அது தொடர்பாகவும் ஒரு செய்தி வந்திருக்கின்றது. தேசிய மக்கள் சக்தியின் அமைச்சகம் ஒன்றை வழிநடத்துவதற்கான முதன்மை நிபந்தனை ஒருவரின் தகுதிகள், திறமைகள் மற்றும் அரசியல் புத்திசாலித்தனங்கள் அடிப்படையே தவிர அவர்களின் பாலினம், இனம் அல்லது மதம் அல்ல என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தேசிய மக்கள் சக்தியினுடைய கொழும்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரிஸ்வி சாலிஹ் இந்த விடயத்தினை தெரிவித்திருக்கின்றார். புதிதாக நியமிக்கப்பட்ட அமைச்சரவையில் முஸ்லிம் பிரதிநிதிகள் இல்லை என்ற விமர்சனத்திற்கு பதிலளித்த போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சரியானவர்களை சரியான அமைச்சுக்களுக்கு நியமித்துள்ளார் என்பதில் தனக்கு முழு நம்பிக்கை இருப்பதாக தெரிவித்திருக்கின்ற அவர், மதத்தின் அடிப்படையில் மட்டுமே அமைச்சரை நியமிக்க வேண்டும் என்ற கோரிக்கைகள் தேவையற்ற பிளவுகளை தூண்டி நாடு முன்னேற வேண்டிய ஒற்றுமையை குழிபறிக்கும் அபாயத்தை ஏற்படுத்தும் என்று தெரிவித்திருக்கின்றார். ஆகவே இந்த விடயங்களைத்தான் இந்த முஸ்லிம் அமைச்சர் நியமிக்கப்படவில்லை என்கின்ற விமர்சனங்களுக்காக பதிலாக கொடுத்திருக்கின்றார் ரிஸ்வி சாலிஹ் அவர்கள். அத்தோடு மத இன வேறுபாடுகள் இன்றி அனைவருக்கும் சிறந்த இலங்கையை கட்டியெழுப்புவதற்கான தொலைநோக்கு காரணமாகவே தேசிய மக்கள் சக்திக்கு மக்கள் வாக்களித்தனர். எனவே பிரிவினைவாத விவாதங்களால் திசை திருப்பப்படாமல் முடிவுகளை வழங்குவதற்கான பொறுப்பை அரசாங்கத்திற்கு வழங்க வேண்டும். இந்த நிலையில் தற்போது நாட்டின் முன்னேற்றமே முக்கியம், தனிப்பட்டவர்களின் அடையாளங்கள் அல்ல என்றும் தேசிய மக்கள் சக்தியினுடைய கொழும்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரிஸ்வி சாலிஹ் தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சர்வதேச நாணய நிதியத்தினுடைய பிரதிநிதிகள் குழுவினை சந்தித்திருக்கின்றார். இது தொடர்பாக அவர் முகப்புத்தகத்திலே தன்னுடைய உத்தியோகபூர்வ முகப்புத்தகத்திலே பதிவொன்றை இட்டிருக்கின்றார். அதில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற விடயங்கள்: சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகள் குழு மற்றும் அதன் சிரேஷ்ட தூதுக்குழு தலைவர் பீட்டர் புரூவர் ஆகியோரை நேற்றைய தினம் பிற்பகல் நானும் புதிய அமைச்சர்கள் குழுவும் ஜனாதிபதி செயலகத்தில் சந்தித்து கலந்துரையாடினோம். சர்வதேச நாணய நிதியத்தினால் அமுல்படுத்தப்பட்டுள்ள வேலை திட்டத்தின் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து இதன் போது கலந்துரையாடினோம். அதனை அடுத்து தற்போதைய அரசாங்கம் பெற்ற பொதுமக்கள் ஆணையுடன் இலங்கையின் பொருளாதாரத்தை மீட்டெடுப்பதன் மூலம் சர்வதேச நாணய நிதியத்துடன் ஒத்துழைப்புடன் செயற்பட தயாராக இருப்பதாக மீண்டும் உறுதியளித்தேன். சர்வதேச நாணய நிதியத்தின் தூதுக்குழுவினர் தீர்மானகரமான தேர்தல் வெற்றிக்கு எனக்கும் எனது அணியினருக்கும் வாழ்த்து தெரிவித்ததுடன் புதிய அரசாங்கத்துடன் ஒத்துழைப்புடன் செயற்பட எதிர்பார்ப்பதாக தெரிவித்தனர். சர்வதேச நாணய நிதியத்தின் வேலை திட்டத்தின் வெற்றியானது தற்போதுள்ள ஆட்சியின் மீது பொதுமக்களின் நம்பிக்கையை கட்டியெழுப்புவதில் தங்கியுள்ளது என வலியுறுத்திய அதே நேரம் மக்கள் ஆணைக்கு அமைய செயற்படுவது தமது ஆட்சியின் பொறுப்பு என்பதையும் வலியுறுத்தினேன். மக்களின் அவசர தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு அரசாங்கம் அர்ப்பணிப்புடன் செயற்படுவதையும் மக்கள் எதிர்நோக்கும் சிரமங்களை கருத்தில் கொண்டு சமநிலையான அணுகுமுறையை கடைபிடிக்குமாறு சர்வதேச நாணய நிதியத்திடம் கோரிக்கை விடுத்தேன் என்று ஜனாதிபதி anura kumara dissanayake அந்த பதிவிலே தெரிவித்திருந்தார். அதேவேளை நாட்டை ஆட்சி செய்வது மற்றும் ஊழலை எதிர்த்து போராடுவது குறித்து இங்கே முக்கியமாக ஆராயப்பட்டது. மக்கள் வழங்கிய ஆணையின் முக்கிய அம்சமான ஊழலுக்கு எதிரான போராட்டத்தில் தானும் தனது அரசாங்கமும் அர்ப்பணிப்புடன் செயற்படும் என இங்கு வலியுறுத்தினேன். அந்த செயற்பாடுகளில் வெளிப்படைத்தன்மை மற்றும் பொறுப்புக்கூறலை உறுதிப்படுத்தும் வகையில் சட்டமியற்றும் மற்றும் ஏனைய நிறுவன ரீதியான கட்டமைப்புகளை மேம்படுத்துவதற்கு அரசாங்கம் கடுமையான ஒழுங்கு விதிகளை அமுல்படுத்தும் என சர்வதேச நாணய நிதிய குழுவிடம் தெரிவித்தேன். இந்த சந்திப்பு அரசாங்கத்திற்கும் சர்வதேச நாணய நிதியத்திற்கும் இடையிலான ஒத்துழைப்பில் ஒரு சாதகமான முன்னேற்றத்தை குறிப்பதோடு அதன் ஊடாக பொருளாதார மீட்சி மற்றும் நீண்டகால ஸ்திரத்தன்மைக்கான ஒருங்கிணைந்த முயற்சிகளுக்கான அடித்தளத்தை அமைக்கிறது என்றும் ஜனாதிபதி anura kumara dissanayake அந்த பதிவிலே தெரிவித்திருக்கின்றார். இதேவேளை இந்த புதிய பாராளுமன்றத்தினுடைய முதலாவது அமர்வு வருகின்ற 21ஆம் திகதி இடம்பெற காத்திருக்கின்றது. புதிய பல உறுப்பினர்கள் புதிதாக பாராளுமன்றத்திற்கு செல்லவிருக்கின்றார்கள். ஆகவே இந்த 10வது பாராளுமன்றத்தினுடைய முதலாவது அமர்வை நடத்துவதற்கு தேவையான செயற்பாடுகளை மேற்கொள்வதற்காக பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு இன்றைய தினமும் நாளைய தினமும் தகவல் சாளரம் ஒன்று நிறுவப்படும் என பாராளுமன்ற செயலாளர் நாயகம் குஷானி ரோஹணதீர தெரிவித்திருக்கின்றார். இந்த சாளரம் இன்றும் நாளையும் காலை 9:30 மணி முதல் பிற்பகல் 3:30 மணி வரை பாராளுமன்ற வளாகத்தில் திறந்திருக்கும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதன்போது அனைத்து எம்பிக்களுக்கும் பயனுள்ள தகவல் ஆவணங்கள், பாராளுமன்ற உறுப்பினர்களின் அடையாள அட்டைக்கு புகைப்படங்களை பெற்றுக்கொள்ளல் மற்றும் மின்னணு வாக்குப்பதிவு நடவடிக்கைகள் தொடர்பான கைரேகைகளை எடுக்கும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படவிருக்கின்றன. இது தொடர்பில் விளக்கமளிக்கும் பாராளுமன்ற செயலாளர் நாயகம் குஷானி ரோஹணதீர அன்றைய தினம் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு இங்கு வருகை தந்து அல்லது நேரலையூடாக எமக்கு தகவல் வழங்கி பதிவு செய்து கொள்ளலாம். கைரேகைகளை பதிவு செய்யவும் நடவடிக்கை எடுத்துள்ளோம். இந்த வருடம் பாராளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களில் 3/2 பங்கிற்கும் அதிகமானவர்கள் புதிய பாராளுமன்ற உறுப்பினர்களாவர். இவர்களுக்கு பாராளுமன்றத்தில் நடைமுறை, நடத்தை, மரியாதை மற்றும் எவ்வாறு செயல்பட வேண்டும், குழுக்களின் வடிவம் மற்றும் விவாத விதிகள் மற்றும் அவர்கள் பின்பற்றும் முறைகள் குறித்து அவர்களுக்கு தெரிவிக்க 3 நாள் பயிலரங்கை ஏற்பாடு செய்துள்ளோம். நவம்பர் 25, 26 மற்றும் 27ஆம் திகதிகளில் இது ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கின்றது என்கின்ற விடயத்தையும் அவர்கள் அறிய தந்திருக்கின்றார்கள்.
ஆகவே பார்க்கலாம். அத்தோடு இந்த புதிய அமைச்சரவை பதவியேற்றதன் பின்னர் இடம்பெற்றிருக்கின்ற ஒரு முக்கியமான மாற்றம், கற்கோவளத்தில் வடமாகாணத்தில் பருத்தித்துறையில் இருக்கக்கூடிய கற்கோவளம் பகுதியில் இராணுவ முகாமை உடனடியாக அகற்றுமாறு உத்தரவொன்று பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. உரிமையாளர்களிடம் காணியை ஒப்படைக்குமாறும் பணிப்புரை விடுக்கப்பட்டிருக்கின்றது. பருத்தித்துறை கற்கோவளம் இராணுவ முகாமை 14 நாட்களுக்குள் அகற்றி காணியை உரிமையாளர்களிடம் ஒப்படைக்குமாறே இராணுவ தலைமையகத்திடமிருந்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. மூவருக்கு சொந்தமான 3 ஏக்கர் காணிதான் இவ்வாறு விடுவிக்கப்படுவதற்கான உத்தரவை பெற்றிருக்கின்றது. இதற்கமைய நேற்று திங்கட்கிழமை மாலையிலிருந்து முகாமை அகற்றுகின்ற பணிகளிலே இராணுவத்தினர் ஈடுபட்டிருப்பதாக தெரிய வருகிறது. வடமராட்சி வடக்கு பிரதேச செயலகத்துக்கு உட்பட்ட கற்கோவளம் கடற்கரையுடன் அண்டிய பகுதியில் அமைந்துள்ள இந்த காணி 3 சகோதரர்களுக்கு சொந்தமானது என்று குறிப்பிடப்படுகின்றது. இந்த காணியை 2 தடவைகள் இராணுவ முகாமுக்காக சுவீகரிக்கும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்ட போது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஆதரவாளர்கள் மற்றும் சிவாஜிலிங்கம் அணியினர் காணி உரிமையாளர்களுடன் இணைந்து போராடி அளவீட்டு பணியை தடுத்து நிறுத்தியிருந்தார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. ஆகவே இந்த புதிய அமைச்சரவை பதவியேற்றதன் பின்னர் இன்றைய தினம் அமைச்சரவை கூட்டம் இடம்பெறுகிறது. ஊழல் தொடர்பாக கண்காணிப்பதற்காக, இந்த அமைச்சரவையை கண்காணிப்பதற்காக ஒரு குழு ஒன்று நியமிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இன்றைய தினம் இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்த அமைச்சரவை கூட்டத்தின் முடிவுகள் எப்படி இருக்க போகின்றன என்கின்ற எதிர்பார்ப்பு இருக்கின்றது. அந்த தகவல்கள் வெளியாகியவுடன் உடனுக்குடன் அவற்றை தெரிவிப்பதற்கும் நாங்கள் தயாராக இருக்கின்றோம். தொடர்ச்சியாக சமூகத்தோடு இணைந்திருங்கள். மற்றும் ஒரு செய்தி தொகுப்பில் சந்திக்கலாம். நன்றி நேர்களே.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.